எல்லாருக்கும் ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்லேயே எந்த ஒரு அடிட்டிவ்ஸோ வினிகரும் இல்லாமல் நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இந்த பிக்கல் வேணும்னு நினைக்கிறவங்க நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் டெலிவர் பண்ணுவோம். டைரெக்டாகவும் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய பிக்கிள் ரெசிபீஸும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸும் நீங்கள் என்கொயர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நாங்கள் இந்த நார்த்தங்காவை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி நல்லா இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதை நாங்கள் வந்து 2 மந்த்ஸு உப்பு போட்டு நல்லா வெயிலில் ஊற வச்சுருந்தோம். அது 2 மந்த்ஸ் ஊறினதுக்கப்புறமா எவ்வளோ ஜூஸியாக நல்லா சோக்காகி அது சூப்பராக இருக்குது. இது வந்து நாங்கள் சேல் பர்பஸ்க்காக நிறைய குவான்டிட்டியை வந்து ஊற போட்டு வச்சுருந்தோம். இப்போது நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு அதை எடுத்து வீடியோவில் எப்படி ஊறுகாய் செய்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். அண்ட் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து வெந்தயத்தை ஒரு 50 கிராம்ஸ் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அண்ட் கடுகு ஒரு 75 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஊறுகாய் செய்கிறதுக்காக நான் கடுகு வந்து ரெகுலர் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கியிருந்தேன். இது வந்து நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் கொடுக்கும். இது ரெண்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதை வறுக்க போகிறோம். எங்கள் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் மேக்ஸிமம் குக்கிங்க்கு இந்த மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவோம். அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குன்றதால நீங்கள் யூஸ் பண்ணுற வெசலுக்கு ஏற்ற மாதிரி இதை ஃப்ரை பண்ணுற டைம் வந்து வேரி ஆகும். மண் சட்டியை பொறுத்த வரைக்கும் சூடாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் அதை ஹீட்டை வந்து ரொம்ப நேரம் நல்லாவே ரீட்டைன் பண்ணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டும் போது ஆக்சுவலாக அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் அது வந்து அந்த சூட்டில் இன்னும் நல்லா வெந்தயம் ப்ரௌனிஷாக அது வறுபடுது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இது ஒரு சைடு இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகையும் மண் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துடலாம். வெந்தயம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதை விட கடுகுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகவே எடுக்கும். கைவிடாமல் ஒரு 5 to 7 minutes இதை வந்து நல்லா நீங்கள் வந்து வறுத்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு மினியேச்சர் பாப்கார்ன் மாதிரி பாப் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா பொரிஞ்சிடுச்சுனாக்கா தான் அதோட ஃபுல் டேஸ்ட் அண்ட் வந்து அந்த பிக்கலில் வந்து உங்களுக்கு அது எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வரும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா அது பாப் ஆகுது, பாப்கார்ன் மாதிரி பாப் ஆகுது. அது வந்து ஃபுல்லாக அடங்கினதுக்கு அப்புறமாட்டு அதையும் நீங்கள் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமாட்டு நம்ம அதை வந்து பவுட்ரு பண்ண போகிறோம். இது ஒரு சைடு இருக்கும்போது நீங்கள் வந்து ரெட் சில்லிஸையும் இதே மாதிரியே பொறுமையாக இந்த மண் சட்டியில் வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை பொறுமையாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம வந்து கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்க போகிறோம் ஊறுகாயில் ஆட் பண்ணுறதுக்கு. நாங்கள் வந்து வீட்டு ஹோம் யூஸ்க்கும் சரி, சேல் பர்பஸ்க்கும் சரி, நாங்கள் இந்த ரெட் சில்லிஸை வந்து யூஸ் பண்ணும்போது ஸ்பைசஸ்க்காக இதில் வந்து கொஞ்சம் பேலிஷாக இருக்க ரெட் சில்லிஸ் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து தூக்கி போட்டுருவோம். இது மாதிரி பேலாக இருக்கிறத நீங்களும் உங்கள் வீட்டில் சமையலுக்கு எந்த விதத்துலையுமே யூஸ் பண்ணிடாதீங்க. இது கேன்சர் காசிங் ஏஜென்ட்டாக இருக்குது. அதனால் இதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்து சமையலுக்கு வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறமாட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த வெந்தயம் அண்ட் கடுகு வந்து ஆறிடுச்சு. அதை நம்ம நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இது அதுக்கப்புறமாட்டு இந்த ரெட் சில்லிஸ் வறுத்துனதையும் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம நார்த்தங்காயில் வந்து இந்த ரெட் சில்லியை 2 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். அதிக காரம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 3 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமாட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த வெந்தய கடுகு பவுடர் வந்து 2 ஸ்பூன் யூஸ் பண்ணணும். அதிகமாக யூஸ் பண்ணிடாதீங்க, கசப்பு வந்துடும். 2 ஸ்பூனே போதும். அப்புறம் இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது காரத்துக்காக இல்லை, கலருக்காக நல்ல ஒரு வைப்ரண்ட் கலர் கொடுக்கும். அதுவும் ஒரு 2 டீஸ்பூன்ஸ் நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஆல்ரெடி அதை வந்து வறுத்து நாங்கள் அரைச்சி வச்சுருந்தோம். இதுக்கப்புறமாட்டு அசஃபட்டீடாவும் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அகெயின் மண் சட்டியை வந்து நல்லா காய வச்சு அதில் வந்து 1 கப் நல்லெண்ணெய் ஊற்றணும். ஒத்தென்டிக் பிக்கல் ஊறுகாய் செய்ய போகிறோன்னா அதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அதில் வந்து ஒரு கை குத்தளவு கடுகு வந்து நீங்கள் நல்லா போட்டு பொரிய வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் இனிஷியலாக பார்த்தீங்கன்னாக்கா கடுகு ஆட் பண்ண உடனே ரொம்ப நிறைய பபுள்ஸ் வரும், பப்ளியாக இருக்கும். அது வந்து கடுகு நல்லா ஃபுல்லாக பொரிஞ்சிடுச்சுன்னு சொன்னாக்கா அந்த பபுள்ஸ் வந்து அடங்கிடும். அதான் கரெக்ட் டைம் கடுகு வந்து கரெக்டாக பொரிஞ்சிடுச்சுன்ட்டு வரும். அதுக்கு மேலேயும் நீங்கள் அது வந்து வைக்கக்கூடாது. அதை விட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எடுத்துடக்கூடாது. கடுகு வந்து சரியாக அது வந்து பொரிஞ்சிருக்காது. அது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம எடுத்து வச்சிருந்த நார்த்தங்காய் மிக்சரில் அதையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லா மசாலாஸும் நல்லா பிளெண்ட் ஆகுற மாதிரி ஃபுல்லாக பெரட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது சூப்பராக வந்து பிளெண்ட் ஆகி பக்காவாக ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஹோம்மேட் சிம்பிள் அண்ட் ஈஸியாக சூப்பரான டேஸ்டியான ஒரு பிக்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பிக்கல் நாங்கள் வீட்டில் செஞ்ச அன்னைக்கு நாங்கள் வந்து இந்த யோகர்ட்டை வந்து வீட்லேயே அது வந்து உர ஊற்றி வச்சுருந்தோம். அதை வந்து தயிர் சாதமாக செஞ்சிட்டோம். நான் வந்து ப்ரெசன்டேஷனுக்கு குட்டாக இருக்கணுன்றதுக்காக இந்த தயிர் சாப்பாடை வந்து நான் ஒரு ஸ்கூப்ஸில் வந்து போட்டு வச்சுருந்தேன். அதோடு வந்து பொட்டேட்டோ ஃப்ரைஸ் அண்ட் இந்த ஒரு ஸ்பூன் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த காம்போ வேறு லெவலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபீஸ் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்ட்டு எங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னா நான் பிகினிங்கில் கொடுத்துருந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.